கார்த்திக் தற்போது சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாகி வரக்கூடிய நிலையில் அவரை பற்றி பேச ஆரம்ப புள்ளியாக இருந்த இயக்குனரும் நடிகருமான பாரதி கண்ணனுக்கு கார்த்திக்கின் ஆதரவாளர்கள் மிரட்டல் விடுப்பதாக சொல்லியிருக்கிறார். சமீப காலமாக நடிகர் கார்த்திக் குறித்து பல யூடியூப் சேனல்கள் பலருமே சர்ச்சைக்குரிய தகவல்களை பகிர்ந்து வராங்க. இதற்கு ஆரம்ப புள்ளியாக இருப்பவர் தான் இயக்குனர் bharathi kannan. இவர் கார்த்திக் குறித்து பேசியதால் தன்னை அவரின் ஆதரவாளர்கள் மிரட்டியதாக நேர்காணல் ஒன்றில் தெரிவித்தார். தமிழ் சினிமாவில் நாசர் நடிப்பில் வெளியான அருவாவேலு, பிரபுவின் திருநெல்வேலி, கரண் நடித்த கண்ணாத்தாள், பண்ணாரியம்மன் உள்ளிட்ட படங்களை இயக்கி வெற்றி கண்ட இயக்குனர் bharathi kannan பல படங்களில் காமெடி கேரக்டர் நடிச்சிருக்கார். குறிப்பாக கண்ணாத்தாள் படத்தில் அவரும் வடிவேலும் இணைந்து செய்த விஷ பாட்டில் காமெடி இன்னும் ரசிகர்கள் மத்தியில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு காட்சியாக நிலைச்சிருக்கு. இவர் சமீபத்தில் கொடுத்த பேட்டி ஒன்றில் நடிகர் கார்த்தி பற்றி பேசியிருக்கார். அதில் கார்த்திக் அட்வான்ஸ் பணம் வாங்கிக்கிட்டு டேட் கொடுக்கவே மாட்டார். அவரிடம் சென்று அட்வான்ஸ் பணம் திரும்ப வரவே வராது. கேப்டன் கூட பஞ்சாயத்து வச்சாரு. அப்போது அவர் அனைவருக்கும் இந்த நாளில் டேட் தருவதாக சொல்லி ஒரு தேதியை கொடுத்தாரு. ஆனால் இன்று வரை அந்த தயாரிப்பாளர்களுக்கு அவரது டேட் கிடைக்கல, அந்த அட்வான்ஸ் பணமும் கிடைக்கல. இதனால் நான் ரொம்ப பாதிக்கப்பட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த வீடியோ காட்சி பெரிய அளவில் வைரலாக பரவிய நிலையில் பல சேனல்களும் பலரும் கார்த்திக் குறித்து பல சர்ச்சையான தகவலை பேசி வராங்க. இதனால் கார்த்திக் தற்போது சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாகி வரும் நிலையில் அவரை பற்றி பேச ஆரம்ப புள்ளியாக இருந்த இயக்குனரும் நடிகர் பாரதி கண்ணனுக்கு கார்த்திக்கின் ஆதரவாளர்கள் கொலை மிரட்டல் விடுப்பதாக சொல்லியிருந்தார். இது குறித்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா, நான் கார்த்திக் பற்றி ஒரு நகைச்சுவையாக சொன்னது தான் அது. அது நடந்து பல வருடங்கள் ஆகுது. என்ன இருந்தாலும் அவர் ஒரு பெரிய ஹீரோ, செல்வாக்குள்ள ஹீரோ. அவரை பற்றி இப்படி பேசியது என் தவறு தான். திருநெல்வேலி விருதுநகர் பகுதியிலிருந்து அவரது ஆதரவாளர்கள் என்னை அழைத்து, என்ன அண்ணே நம்ம ஆளை பற்றி இப்படி பேசிட்டீங்க, நாங்கள் எல்லாரும் அவரை இன்னும் தெய்வமாக தான் பார்க்கிறோம், அவர் பெயரை நெஞ்சில் பச்சை குத்தி இருக்கிறோம், இப்படி பண்ணிட்டீங்களேன்னு சாஃப்டாக மிரட்டினாங்க. நான் நகைச்சுவையாக தான் அப்படி பேசினேன், உங்கள் மனம் புண்பட்டிருந்தா என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லியிருக்காரு. அதே போல் நடிகரும் டப்பிங் சங்க தலைவருமான ராதாரவி அண்ணன் கூட பலருக்கும் உதவி செய்த மனிதன், நீ இப்படி பேசிய தவறு, இனிமேல் நேர்காணலில் கார்த்தி அவர்களை பற்றி பேசுவதை நிறுத்திக்கன்னு சொன்னார். அதே தான் நடிகர் பிரபு அண்ணனும் சொன்னார். இவர்கள் சொல்வதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு இப்போ bharathi kannan சொல்லியிருக்காரு.